aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான ரிஷப ராசிக்கு வணக்கங்க. வாழ்க்கையில வளமோ நலமோ கஷ்டமோ நஷ்டமோ, விழுந்த பொழுதும் சரி எழுந்த பொழுதும் சரி, கடவுளை தவிர நமக்கு வேற யாரும் துணை இல்லை. இது எப்பவுமே மனசுல வச்சுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியில பிறந்த சின்னவங்களோ பெரியவங்களோ உண்மையான அன்பை பார்த்ததில்லை. ஆனா நீங்க ஒரு நாளும் ஒருத்தருக்கு கூட பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தது கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்கள சந்தோஷமா வச்சிருக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்களுடைய தேவைகளை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்ய முடியுமோ எல்லாமே இப்ப வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனா உள்ளுக்குள்ள நீங்க எதற்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கறக்காகத்தானே, அவங்களுக்காக தான் இவ்வளோ எரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத ஆனால் நீங்கள் யாருக்குமே தெரியப்படுத்த மாட்டீங்க. ஆனால் உங்களை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் ஒரு சுயநலவாதி, பார்க்குறவங்களுக்கு இவனுக்கு என்ன குறை, பார்க்குறவங்களுக்கு சில பேருக்கு இவங்களுக்கெல்லாம் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. சில பேர் உங்களை நல்ல விதமாகவும் பேசுவாங்க, அதே மாதிரி தூக்கி எறிஞ்சும் பேசுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானமும் படுத்துவாங்க. இதை எல்லாத்தையுமே பொருட்படுத்தாம இன்ன வரைக்கும் ரிஷபம் ஒரு வாழ்க்கைய ஒரு மாதிரி ஒரு பிடிமானத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறது என்ன தெரியுங்களா? ஒரு நாள் நம்மளை நல்ல வகையில பேசுறவங்களுக்கு சந்தோஷம் தர மாதிரி வாழணும். ஒரு நாள் நம்மளை தூத்தி பேசுனவங்க வாய் மூடிக்கிற அளவுக்கு வாழணும். அதற்கு கடவுள் வழி கொடுப்பார். அதை நோக்கி நம்ம நல்ல வகையில வாழ்க்கைய எவ்வளவு கடினமான சூழ்நிலை ஏற்படுத்தினாலும் பரவாயில்ல, அதை சமாளிப்போன்னு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க. சித்திரை மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மிரள வைக்கக்கூடிய 10 யோகம்ங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வெற்றி தாங்க. அதாவது தமிழ் புத்தாண்டுல முதல் மாதம் சித்திரை மாதம் சிறப்பா நமக்கு இந்த வருஷத்தை தொடங்கி வச்சிருக்குங்க. சிரமத்தை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல யோகத்தை எப்படி பயன்படுத்தணும், அதே மாதிரி இந்த யோகமான நாட்கள் சில விஷயங்களை எப்படி தவிர்த்து விடணும், இதை எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ரிஷபம் அப்படின்னாவே நீங்க சிவபெருமானுடைய அனுகிரகம் பெற்றவங்க. அட போமா, சிவபெருமானுடைய அனுகிரகம் எங்க இருந்தா நாங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு ஏங்க சிவபெருமானுடைய உண்மையான வாழ்க்கை முறையை நினைச்சு பாருங்க.
எப்பவுமே எளிமையின் கடவுள். கஷ்டங்களும் நஷ்டங்களும் சாதாரணம் அப்படின்னா அவர் கடந்து போகக்கூடியவர் தான். என்ன நடந்தாலும் சரி முதல்ல அமைதி காப்பார். அதுக்கப்புறம் பொறுமை எல்லை மீறப்பதான் ருத்ர தாண்டவமே ஆடுவார். அவருடைய அனுகிரகம் இருக்கிறப்ப கொஞ்சம் சோதனைகள் வரதான செய்யும். அதை சாதனைகளா மாத்துறது உங்களுடைய குணாதிசயம் தானே. ஸோ நீங்க உங்களுடைய வாழ்க்கை முறையை நெறிப்படுத்தணும் அப்படின்னா இவரை அனுதினமும் வழிபாடு செய்யணும். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கான பலன் சொல்லும்போது உங்களுடைய தெய்வத்தோட வழிபாடு செய்யாம இந்த வீடியோ பதிவை நான் நிறைவு செய்ய முடியாது இல்லையா, தொடங்கவும் முடியாது. அந்த வகையில திங்களை சூடிய நாதனே, கங்கையை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே, அடியவரை புறக்கும் நேசனே, ஆக்கும் போதில் பிரம்மனே, காக்கும் போதில் மாளவனே, நீக்கும் போதில் காலனே, நீக்கமர நிறையோனே, மறப்பேனோ அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குங்க. அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாம் வல்ல சிவபெருமானே கடைசி வரைக்கும் நீயே எனக்கு துணை. இந்த உடலை விட்டு உயிர் போன பிறகும் நான் உன்னையே சரணாகதி அடையணும் அப்படிங்கிறது தான். அதாவது நீங்க நாடுவது சிவத்தை எனில் நீங்க ஒரு கஷ்டம்னா ஓடி போய் அந்த சிவபெருமானோட காலை தான் பிடிப்பீங்க. அப்படின்னாக்க நன்மை வந்தா என்னங்க, தீமை வந்தா என்னங்க, எதை பத்தியும் கவலையே படாதீங்க. எல்லாம் சிவமயம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் என்னுடைய சிவபெருமான் பார்த்து பாருன்னு விட்டு வேலையை பாருங்க. இப்ப ரிஷபம் யோசிப்பீங்க, விடவா நான் வேலையை பார்க்கவா? கஷ்டத்தை விட்டுருங்க, உங்க வேலையை பாருங்க, அது நன்மையா மாறும். சரிங்க, உங்களுடைய தெய்வத்தை வணங்கியாச்சு. இப்போ இந்த சித்திரை மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாமா? ரிஷபராசி, நீங்க உங்க ஜாதகத்தை என் கையில கொடுக்கல, உங்க பேர் தெரியாது, ஊர் தெரியாது, என்ன தொழில் பண்றீங்கன்னு தெரியாது, உங்களுடைய பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த இடம் தெரியாது, உங்களுக்கு எப்படி நான் பொது பலன் சொல்ல முடியும் சொல்லுங்களேன்? ரிஷப ராசியில இந்த சித்திரை மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்க இந்த காலகட்டத்துல எந்த மாதிரி கிரகம் மாற்றம் ஆக போறாங்க, அதை பொறுத்து ரிஷப ராசிகளுக்கு 100க்கு ஒரு 80% பொது பலன்களை அழகா கணிச்சு சொல்ல முடியும். அந்த வகையில rishaba rasi karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி ஒட்டுமொத்தமா ரிஷபம் நம்ம கணக்கிடலாம். ஸோ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் இவங்க எல்லாருக்குமே பொருத்தமாகும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையில ராசியில குரு பகவான் ஆரம்பமே அசத்தல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க ராசியில குரு இருக்கிறது உங்களுக்கு கோடி நன்மைகள் தான். அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், அதாவது ஒரு கைப்பிடி மண்ணு வாங்கினாலும் இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் தேவை. அடுத்து பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவான், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதி புதன் பகவான், தொழில்காரகன் சனி பகவான். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில, அதாவது ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் யாரு? தொழில்காரகன் தான். அவர் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு தான். அது மாதிரி லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான். என்னம்மா லாபஸ்தானத்துல பாம்பு இருக்காரே அப்படின்னு பயப்படாதீங்க. அவர் கூடவே சுக்கிர பகவான் இருக்காரு. ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வாழ்றதுக்கு இவருடைய அனுகிரகம் தேவை. அவர் வக்ர கதியில இருக்காரு. அதே மாதிரி நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ராகு பகவானும் சூரிய பகவான் வக்ர கதியில, சூரிய பகவான் இங்க 3 பேரும் கூட்டணியில லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காங்க. அடுத்ததா ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் வலம் வரார். ஸோ நவ கிரகங்களும் இப்படி வலம் வரக்கூடிய நிலையில இந்த மாதிரி கிரக மாற்றம் ஆல்ரெடி செவ்வாய் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அதே மாதிரி புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து ஐன ஜைன போகஸ்தானத்துக்கு மாற போறார். அதே மாதிரி பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் ஃபர்ஸ்ட் ராகு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கும், கேது பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கும் மாறுறாங்க. அடுத்ததா புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐன ஜைன போகஸ்தானத்துக்கு மாற போறார். ஸோ கிரக நிலை, கிரக மாற்றம் இப்படி இருக்கக்கூடிய நிலையில எல்லார்கிட்டையும் பொறுமையா, எல்லார்கிட்டையும் இனிமையா, எல்லாரையுமே கவரக்கூடிய தோற்றத்தையும் கவரக்கூடிய கனிவான பேச்சும் தெளிவான சிந்தனையும் எல்லாருமே இவங்க இருந்தா போதும்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாதிரி எல்லாரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களே, உங்களுக்கு தரக்கூடிய 10 யோகம் என்னங்க? லிஸ்ட் போட்ட மாதிரி முதல்ல பார்த்துடலாம். கோச்சார ரீதியா பார்க்குறப்ப பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களே முதல் விஷயம், முதல் யோகம், பெரிய பாதிப்புகள் இனிமே இருக்காதுங்க. இரண்டாவது விஷயம், அபரிமிதமான நட்பலன்களை தரக்கூடியது இந்த காலகட்டம். உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். கெட்டது ஏதாவது இருந்தாலும் அது நல்லதாவே மாறும். மூன்றாவது, தொழில வளர்ச்சி இருக்கும். வேலை, திருமணம் பத்தி இனி நீங்க கவலைப்படவே வேண்டாங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண யோகம் கைகூடி வரும். அடுத்ததா நான்காவது விஷயம், போன காலகட்டத்தில் கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும். தொழில் ரீதியாக வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சி காண போறீங்க. அடுத்ததா ஐந்தாவது விஷயம், எல்லா விதங்கள்லையுமே புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற போறீங்க. ஆறாவது விஷயம், அலைச்சல் விலகுது, அசௌகரியம் விலகுது. அதே மாதிரி குடும்பத்தாருடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு பல வழிகளில் இருக்கும். அடுத்தது ஏழாவது விஷயம், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. எட்டாவது விஷயம், பொருளாதாரத்துல வளர்ச்சி, நல்ல நட்பு, நண்பர்களுடைய ஆதரவு, உறவுக்காரர்கள் மத்தியில செல்வாக்கு கைகூடி வரப்போகுது. அடுத்தது ஒன்பதாவது விஷயங்க, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெரிய வளர்ச்சி நிதி நிலையில இந்த காலகட்டத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பண வரவுங்கிறது அபரிவிதமாக இருக்கும். அடுத்தது பத்தாவது விஷயம், எதை செய்கிறதுக்குமே நமக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் இல்லையா? ஸோ இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் குறையுது. எதிர்பாராத பணவரவு இருக்குது. வரவே வராதுன்னு நினச்ச பணம், சொத்து உங்கள் கைக்கு வரப்போகுது. லாபம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். நகை நட்டு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது சொல்லி எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. புதிய முயற்சிகள் கூட கைகூடி வரும். உடனடியாக நல்ல பலன்களை கொடுக்க முடியும். புதிய முதலீடுகள் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுது. நல்ல வருமானம் இருக்கும். அதே மாதிரி வேலை மாற்றம் பண்ணலாம், வேற வேலைக்கு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். சின்ன முயற்சியிலே உடனடியாக நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பலனை அனுபவிப்பீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக புதுசாக தொழில் தொடங்கலாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த சம்பளம்லாம் எனக்கு பத்தலை அப்படின்னு நினைச்சவங்க இப்போ நினைச்ச மாதிரி புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. ஒட்டு மொத்தமாக ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகத்தை தரக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். மிகவும் சாதகமான காலம்னு சொல்லலாம். பெருசா கவலையே பட வேணாம், ஒண்ணுமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு சாதகம்தான். வேலை, குடும்பம், நிதிநிலை எல்லா விதங்களையுமே திருப்தியா இருக்க போதுங்க. எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய அற்புதமான காலம். ஆடம்பர செலவுகள் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில பயணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த சித்திரை மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தரக்கூடிய 10 யோகங்களை லிஸ்ட் போட்ட மாதிரி நம்ம பார்த்தாச்சு. இன்னும் சிறப்பான ஒரு சில விஷயங்களை பார்த்தரலாங்க. ரிஷபத்திற்கு சமூக காரியங்கள்ல தலையிட்டு திறம்பட பணியாற்றி நல்ல பேரை பெற போறீங்க. அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகள்ல உதவி கிடைக்கும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வசதி வாய்ப்புகள்ல மாறுதல் செஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி ரிஷபராசிகளுக்கு திருமணம் ஆகிட்டு ரொம்ப நாளா வந்துட்டு குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கோம், கனவு கண்டுட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் புத்திர பேரு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி திருமணமான தம்பதிகளுக்கிடையே ஏதாவது சண்டை சச்சரவுகள், ஒரு மாதிரி கசப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தா இப்போ அது வந்து ஒற்றுமை அதிகமாக போகுதுங்க. அந்யோன்யம் பிறக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்க போறீங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் மேல் அதிகாரிகள் கிட்டையும் அவங்க பார்வை உங்ககிட்டையும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம், அவங்க பார்த்துட்டு இருக்காங்களே அப்படிங்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து நல்ல பேர் தான் கிடைக்கும். ஊழியர்களுடைய எதிர்பாராத உதவிகளும் உங்கள் மனசை வந்து மகிழ்ச்சி கொள்ள செய்யும். கூட வேலை பார்க்குறாங்க, அவங்க ஆதரவாக இருப்பாங்க. சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க, ஆண்களோ பெண்களோ பொருட்கள் வந்து குத்தகை முறையில் வியாபாரம் செய்கிறவங்க அதிக லாபம் பார்ப்பீங்க. அதே மாதிரி மின்சாரம், கட்டுமான பொருள் விற்பனையில் இருக்கவங்களுக்கு வளம் பெறக்கூடிய காலகட்டம். தொழிலில் ஏற்படுத்த நிலுவை கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலுக்கு புதுசாக சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. ஸோ திரும்பவும் சொல்றேங்க, ரிஷபராசிக்காரங்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். குறிப்பா பண வரவுக்கு பங்கமில்லாத காலகட்டம்னே சொல்லி முடிக்கலாம். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். தந்தை வழி உறவுகளால ஆதாயம் உண்டாகும். பண வரவுங்கிறது உயர்வா இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், உற்சாகத்துக்கும் குறைவிருக்காது. அதே மாதிரி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். அதே மாதிரி உறவுக்காரருடைய வருகையும் அதனால உங்களுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவுக்காரங்கிட்ட நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இப்ப கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். சொத்து வாங்குற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் வந்து சாதகமா இல்லை. அதே மாதிரி எதிரிகளுடைய தொல்லை இப்போ வந்து இல்லாம போகும். அவங்களுடைய மறைமுக ஆதாயம் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு கெட்டது பண்ணணும் வருவாங்க, ஆனா அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சிருங்க. அதுல முக்கிய முடிவுகள் வந்து துணிச்சலா எடுக்க போறீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள், மகன் எல்லாருமே குடும்பமே வந்து பக்கபலமாக இருப்பாங்க. குறிப்பாக எதிர்பாலினம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதாவது ரிஷபராசி பெண்களுக்கு கணவராலையும் ரிஷபராசி ஆண்களுக்கு மனைவியாலையும் பலம் கூடும். அதே மாதிரி சாதகமான நேரத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்யக்கூடாது. அந்த வகையில் ரிஷபராசி விலை உயர்ந்த நகையோ பொருளோ இரவல் வாங்கக்கூடாதுங்க, கொடுக்கவும் கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வீட்டில் பொருட்களுக்கு ரொம்ப வாங்கி சேர்க்காதீங்க, அளவு போல இருக்கட்டும். ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தில் சேர்த்து வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்கள் கோரிக்கைகள் அலுவலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிலிருந்து தடைகளும் விலகி போகுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுதுங்க. விற்பனையில லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் ஈஸியாக நடக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அந்த முயற்சிகளை இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் பெரும் பகுதி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில தான் இருக்க போகுது. கணவர்கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். உறவுக்காரர்கள் மத்தியிலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகமாக போகுது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம், வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதும், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள்ல சரபேஸ்வரரை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நலம் சேர்க்கும், வளம் கூடும். ஸோ உங்க வாழ்க்கை நீ வளமா மாறப்போகுதுங்க. இந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.